டெல்லி மேலிடத்தின் மாஸ்டர் பிளான். ஜூன் நான்கு அண்ணாமலைக்கு காத்திருக்கும் பிறந்தநாள் பரிசு. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வரும் நான்காம் தேதி வெளியாகிறது. அன்றுதான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் பிறந்த நாளும் வருகிறது. Narendira modi மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்று வரலாற்று சாதனையை படைப்பார் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் கோவை தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் டெல்லி தலைமை அண்ணாமலைக்கு வேறொரு பரிசு வைத்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு பிறகுதான் அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற நாளிலிருந்து அதிரடியாக பல முன்னெடுப்புகளை தொடங்கியவர் ஆளும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்து வருகிறார். அந்த வகையில் தமிழக அரசியலில் தொடர் பேசுபொருளாகவே அண்ணாமலை இருந்து வருகிறார். செந்தில் பாலாஜி முதல் மனோ தங்கராஜ் வரை அண்ணாமலை பெயரை உச்சரிக்காத திமுக அமைச்சர்களே கிடையாது என்னும் அளவிற்கு திமுக மேலிடத்திற்கு சவாலாக இருந்து வருகிறார். இதன் விளைவாக உண்மையான எதிர்க்கட்சி அதிமுகவா இல்லை பாஜகவா என்னும் விவாதம் எழத் துவங்கியது. அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களை சந்திப்பதோ அறிக்கைகள் வெளியிட்டாலும் கூட ஊடகங்கள் பெரிதாக கண்டுகொள்வது கிடையாது. இப்படியே போனால் நம்மை விட அண்ணாமலை வளர்ந்து விடுவார் என கணக்கு போட்டு என்டிஏ கூட்டணியில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார் எடப்பாடி. ஆனால் இதையெல்லாம் முன்பே கணித்து வைத்திருந்த அண்ணாமலை இதுதான் சமயம் என தன்னுடைய தலைமையில் தனி அணியை அமைத்து களம் கண்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் போதே மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு வாக்குகள் தான் பாஜக பெற்றது. ஆனால் இந்த முறை பாஜக தலைமையிலான அணி பதினைந்து முதல் இருபது விழுக்காடு வரை வாக்குகள் பெறும் என கிட்டத்தட்ட அனைத்து ஊடகங்களும் திட்டவட்டமாக கூறுகின்றன. அப்படியானால் கட்சித் தலைவராக பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளிலேயே கட்சியை ஐந்து மடங்கு வளர்த்தவர் என்ற பெருமை அண்ணாமலையை வந்து சேரும். மேலும் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தானே நேரடியாக கோவையில் களமிறங்கி அதிரடி காட்டினார். கோவை தொகுதி குறித்து அனைத்து ஊடகங்களிலும் தினமும் கருத்து கணிப்பு முடிவுகளும் கள நிலவரங்களும் வெளியிடும் அளவிற்கு கோவை தொகுதியை தமிழகத்தில் மிக முக்கிய தொகுதியாக அண்ணாமலை அவர்கள் மாற்றினார். அதிமுகவின் கோட்டை என்ற பிம்பத்தை நொறுக்கி ஆளும் கட்சி அடக்குமுறையையும் மீறி அதிரடியாக வெற்றி வாகை சூட இருக்கிறார் அண்ணாமலை என்கிறது பாஜக வட்டாரங்கள். இந்த நிலையில் ஜூன் நான்காம் தேதி இந்த முடிவு வெளியானதும் அண்ணாமலையின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தோடு தேர்தல் முடிவும் வெளியாகி இரட்டிப்பு மகிழ்ச்சி பாஜக தொண்டர்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் கோவை மக்களுக்கு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள், விமான நிலைய விரிவாக்கம் மற்றும் மெட்ரோ போன்ற திட்டங்கள் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றப்படும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரவிருக்கும் சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக அமையும் எனவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அண்ணாமலை மத்திய அமைச்சராக பதவியேற்றாலும் மாநில தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரை தொடருவார் என்கிறது டெல்லி பாஜக வட்டாரங்கள்.